Hi hello வணக்கம், this is update views. Today topic is தமிழ்ல தெரிஞ்சிருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. meiyazhagan ட்ரெய்லர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ meiyazhagan மூவில யார் யாரெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். Karthik, Arvind Swami, Rajkiran and sridivya தான். meiyazhagan மூவியோட டைரக்டர் அண்ட் ரைட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரேம்குமார் தான். இவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படம் நைன்டி சிக்ஸ், ரம்மி, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், ஒரு பக்க கதைகள். meiyazhagan மூவியோட ஹீரோ வந்து karthi தான். ஸோ இவருக்கு வந்து இது இருபத்தி ஏழாவது படம். இருபத்தி ஆறாவது படம் வந்து வா வாத்தியாரே. அந்த படம் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகல, ரீசன் ஏன்னு தெரியல. இருபத்தஞ்சாவது படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான். ஸோ ஓவராலாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அந்த படம் அவ்வளோவா ஓடலை. ஸோ இந்த படம் வந்து அவருக்கு கம்பேக்காக இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஸோ படம் ரிலீஸ் ஆகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த படம் அவருக்கு எப்படின்னு. கம்பேக் அப்படின்னதுக்கு அப்புறம் தான் இன்னொருத்தரும் ஞாபகம் வர்றாங்க, sridivya. இவங்களுக்குமே தமிழ்ல அதிக படம் கிடைக்கல, கிடைச்சாலுமே அந்த படம் ஒழுங்கா ஓடலைன்னு தான் சொல்லணும். வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஃபர்ஸ்ட் நடிக்க போது ஓவராலா ஃபேன்ஸ் பேஜ் வச்சு இவங்க பெரிய பீக்ல பெரிய முன்னணி நடிகையா வருவாங்க அப்படின்னு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. பட் அது போக போக அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே போயிடுச்சு. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் அவங்களுக்கும் ஒரு கம்பேக் இருக்குமா இல்லையா அப்படின்னு படம் பார்த்தா தான் தெரியும். ஸோ அடுத்தபடியா யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண். ராஜ்கிரண் karthi இவங்க காம்போல மூணு படம் வந்திருக்கு, விருமன், கொம்பன். ஸோ இப்போ அடுத்ததாக வரப்போகிறது meiyazhagan. இதுக்கு முன்னாடி வா வாத்தியாரே அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகல, அதுல ராஜ்கிரண் இருக்கிறதாவும் ஒரு டாக் வந்திருக்கு. ஸோ இந்த படத்துல வந்து ராஜ்கிரண் karthi இவங்க ரெண்டு பேருக்கும் காம்போ ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா அப்படின்றது தெரியல. ரீசன் என்ன, அரவிந்த் சாமி இருக்காரு. ஸோ இதுல வந்து karthi Arvind Swami இவங்க காம்போ வச்சுதான் படம் ஃபுல்லாவே மூவ் ஆகுது. ராஜ்கிரணோட கேரக்டர் என்னவா இருக்கும், அவர் படம் ஃபுல்லா வருவாரா, karthi அண்ட் ராஜ்கிரனுக்கு இது ஒரு காம்போவா இருக்குமா இல்லையா அப்படின்றத நம்ம படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். meiyazhagan ஆடியோ லான்ச்ல ஆக்டர் சூர்யா வந்து karthi அண்ட் அரவிந்த் சாமி இவங்க ரெண்டு பேரோட காம்போ வந்து நல்லா இருக்கு, அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் அதுல பேசும்போது ரியலிட்டிக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னோட தம்பி வந்து பருத்தி வீரன் படத்துல வந்து நான் பார்த்து அவனோட ஆக்டிங்கை வியந்து ஹக் பண்ணேன், இப்ப மறுபடியும் இந்த படத்தை பார்த்து வியந்து ஹக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
என்னோட அரவிந்த் சாரி.
ஸோ இந்த ஒரு ரீசனே போதும் ஃபேமிலி ஆடியன்ஸ் மற்ற எல்லாருமே இந்த படத்தை போய் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ரீசனா இருக்கும். meiyazhagan ட்ரெய்லர்ல அன்எக்ஸ்பெக்டடா ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கமலஹாசனோட வாய்ஸ். அவர் இதுல ஒரு பாட்டுமே பாடியிருக்காரு, யாரோ இவன் யாரோ அப்படின்ற சாங்.
யாரோ இவன் யாரோ.
அவரோட வாய்ஸுக்கும் அந்த பாட்டுக்கும் ஆடியன்ஸ் கிட்ட செம்ம ரெஸ்பான்ஸ். ஸோ படத்துல இந்த சாங் வரப்போது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு படம் பார்த்துட்டு வர ஆடியன்ஸை கேட்டால் தான் தெரியும். meiyazhagan ட்ரெய்லர் பார்க்க போதே அது ஒரு தஞ்சாவூர் சந்திப்பு, அங்கதான் படம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ படம் ஃபுல்லாமே தஞ்சாவூர் ஸ்லாங்ல தான் இருக்கு. அரவிந்த் சாமி karthi இவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங்கும் டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் ரோல்லையுமே பண்ணியிருக்காங்க.
யார் ஃபர்ஸ்ட் குதிச்சு வராங்கன்னு பார்ப்போமா?
பாப்போமா?
இந்த படத்துல வந்து சென்டிமெண்ட், காமெடி எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் வந்து பார்க்கறதுக்கு இது ஒரு சரியான மூவி அப்படின்னு ட்ரைலர் பார்க்க போது தெரியுது. கம்மிங் செப்டம்பர் இருபத்தி ஏழு ஸோ meiyazhagan movie ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் விஜய் ஆண்டனி நடிக்கும் ஹிட்லர், ஜூனியர் என்டிஆர் நடிக்கும் தேவாரா அண்ட் இன்னும் சில படங்களும் ரிலீஸ் ஆகுது. நீங்க எந்த படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கம்மிங் செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் நீங்க எந்த படத்துக்கு போவீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அப்டேட்ஸுக்கு உங்க Update views சேனல் இருக்கு.